நீங்க முட்டை சாப்பிட்டா கேன்சர் வரும்னு சொன்னா நம்புவீங்களா? ரீசெண்டா ட்ரஸ்டிஃபைட்னு சொல்லப்படுற ஒரு யூடியூப் சேனல் இந்தியால ஃபேமஸா இருக்கிற எக் பிராண்டான எக்கோஸ் என்ற பிராண்டோட முட்டைகளை இண்டிபெண்டன்ட் லேப்க்கு டெஸ்டிங் அனுப்புனாங்க. அந்த டெஸ்டிங்கோட முடிவுல என்ன தெரிய வந்துச்சுன்னா, எகோஸ் பிராண்டோட முட்டையில ஏஓசி என்ற கெமிக்கல் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. இது கோழி பண்ணையில பயன்படுத்துறதுக்கு தடை செய்யப்பட்ட ஒரு கெமிக்கல். ஏன்னா இந்த கெமிக்கல்னால கேன்சர் வர்றதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸை ரெகுலரா பார்க்கணும்னா என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ இனிமே நம்ம முட்டை சாப்பிடக்கூடாதான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. நீங்க முட்டை தாராளமா சாப்பிடலாம். பட் முட்டை வாங்குறதுக்கு முன்னாடி இந்த மூணு விஷயத்த கண்டிப்பா செய்யுங்க. நம்பர் ஒன், டெஸ்டிங் ரிப்போர்ட் வச்சிருக்கிற ஒரு அவங்க பண்ணையில கொடுக்கிற தீவன முறையை ஓப்பனா சொல்ற பிராண்ட்ஸ் கிட்ட இருந்து முட்டை வாங்குங்க. நம்பர் டூ, பிரீமியம் எக்ஸ்னு சொல்ற பிராண்ட்ஸை நம்பி ஏமாறாதீங்க. ஆடம்பர விளம்பரம் செய்யறனால மட்டும் தூய்மைக்கு உத்தரவாதம் கிடைக்காது. நம்பர் த்ரீ, இந்த விஷயத்த எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. முட்டை டெய்லி சாப்பிடுறவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க.